அதிசய ஆலயத்தில் இன்று நாம் காணப்போகும் திருத்தலம். காசிக்கு ஒரு முறையாவது செல்ல வேண்டும் என்பது இந்துக்கள் பலரின் எண்ணமாகும். காசிக்கு செல்ல முடியவில்லையே என்ற கவலையில் இருப்பவர்கள் புதுச்சேரி அருகே உள்ள திருக்காஞ்சி கிராமத்தில் வீற்றிருக்கும் காசியை மிஞ்சும் ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரரை தரிசித்து வரலாம். கங்கை கரை ஓரத்தில் அமர்ந்து காசி விஸ்வநாதர் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பது போலவே ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயம் சங்கராபரணி என்ற நதிக்கரையில் அமைந்துள்ளது. இந்த நதியானது கங்கைக்கு நிகராக போற்றப்படுகிறது. இந்த நதிக்கு கிளிஞ்சையாறு, செஞ்சியாறு, வராக நதி என்ற பல பெயர்கள் உண்டு. இங்குள்ள சுவாமியை மனமுருகி வேண்டினால் 16 செல்வங்களும் ஒரு சேர கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் பூர்வ ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு அகலும் என்ற நம்பிக்கையும் உண்டு. இந்த திருத்தலத்தில் சித்தர்களின் சமாதிகள் பல இருப்பதாக குறிப்புகள் உள்ளன. இக்கோவிலானது காசிக்கு நிகராக போற்றப்படுவதற்கு பின் ஒரு வரலாற்று கதை உள்ளது. ஒருமுறை வேத விற்பன்னர் ஒருவர் தன்னுடைய தந்தையின் அஸ்தியை கங்கையில் கரைக்க புறப்பட்டு சென்றுள்ளார். போகும் வழியில் திருக்காஞ்சி என்ற இந்த ஊர் எல்லைக்கு வரும்போது அதிலுள்ள அஸ்தி பூவாக மாறியிருந்தது. மெய் சிலிர்த்து இறைவனை வேண்ட கவலை வேண்டாம், காசியை விட அதிசக்தி வாய்ந்த இடம் இது என்று அசரீரி ஒலித்தது. அன்றிலிருந்து பக்தர்கள் காசியில் செய்யும் பித்திருக்காரியங்களை இந்த ஊரில் செய்ய ஆரம்பித்தனர். இங்குள்ள சிவலிங்கம் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. வடக்கு நோக்கி உத்தரவாகினியாக சங்கராபரணி பாய்வதால் இந்த ஆறு கங்கைக்கு நிகராகவும் இந்த தலம் காசிக்கு நிகரான தலமாகவும் போற்றப்படுகிறது. அதன் காரணமாகவும் சங்கராபரணி என்னும் வராக நதியின் கரையில் கோவில் கொண்டிருப்பதாலும் இந்த திருத்தலத்து இறைவன் அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆற்றின் கரையில் குபேரவர்மன், கேசவர்மன், நாகேந்திரன், கமலன், வியூகமுனி, மங்களன் முதலான நவ சித்தர்களின் ஜீவசமாதிகள் இருந்ததாகவும், தலத்தின் ஈசான்ய மூலையில் சித்த புருஷர்களான ஸ்ரீ கங்காதர சுவாமிகளுக்கும் ஸ்ரீ சதாசிவ சுவாமிகளுக்கும் அதிஷ்டானங்கள் இருந்துள்ளதாகவும் வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த இறைவன் அகத்திய மகரிஷியால் பிரதிஷ்டை செய்து வழிபடப்பெற்றவர் என்பதால் இந்த கோவில் அகத்தீஸ்வரம் என்னும் பெயரிலும் போற்றப்படுகிறது. ஆலயத்தில் இறைவன் மேற்கை நோக்கி காட்சி தருகிறார். சகல வியாதிகளையும் போக்கும் பரிகார தலமாக திகழ்கிறது இந்த தலம். காசியில் ஸ்ரீ விசாலாட்சி, ஸ்ரீ அன்னபூரணி ஆகியோர் அருள்வது போலவே காசிக்கு நிகரான திருக்காஞ்சி தலத்திலும் ஸ்ரீ காமாட்சி, ஸ்ரீ மீனாட்சி ஆகியோர் அருள்காட்சி தருகின்றனர். சுவாமி சன்னதியின் வலப்புறம் அன்னை காமாட்சி தெற்கு நோக்கி திருக்காட்சி தர, அன்னை மீனாட்சி தனியாக கிழக்கு நோக்கி திருக்காட்சி தருகிறாள். மேலும் கோவிலில் பரிவார மூர்த்தங்களாக ஸ்ரீ விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத முருகபெருமான், ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ லட்சுமி வராக பெருமாள், ஸ்ரீ அகத்தியர், நவகிரகங்கள் ஆகியோர் அமைந்திருக்கின்றனர். 12ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் கோவிலின் பெரும் பகுதி சேதமடைந்து நீரில் முழுகிவிட்டதாம். ஆற்று நீரில் பாதி அளவுக்கு முழுகியிருந்த ஈசனுக்கு தினமும் அர்ச்சகர் ஒருவர் நீந்தி சென்று நித்திய பூஜைகள் செய்து வந்தாராம். பிற்காலத்தில் சுவாமியின் லிங்க திருமேனி மட்டும் இப்பகுதி மக்களால் மீட்கப்பட்டு புதிதாக கோவில் கட்டி பிரதிஷ்டை செய்திருப்பதுடன் பரிவார மூர்த்தங்களையும் புதிதாக பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இந்த திருக்காஞ்சியில் வீற்றிருக்கும் வராக நதீஸ்வரர் ஆலயம்தான் பித்ரு தோஷங்களில் நீக்குவதில் காசியை விட பலம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இந்த கோவிலில் பௌர்ணமி தோறும் அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், திருமுறை பாராயணங்களுடன் சுவாமி புறப்பாடும் நடைபெறுகிறது. அமாவாசை நாட்களில் காலை வேளையில் இந்த கோவிலுக்கு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து வழிபட்டால் பித்ரு தோஷம் விலகி சுவாமியின் திருவருளோடு முன்னோர்களின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். நவராத்திரி நாட்களில் அம்பிகை இருவருக்கும் சிறப்பு அபிஷேக அலங்காரங்களும், விஜயதசமி நாளில் அம்பாள் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பரிவேட்டைக்கு செல்லும் வைபவமும் விமர்சையாக நடைபெறும். திருக்காஞ்சியின் வடக்கு திசையில் ஓடிக்கொண்டிருக்கும் வராக நதியில் குளித்துவிட்டு இத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனை வழிபட்டால் முன்னோர்களின் சாபங்கள் நீங்குவதுடன் செல்வ வளங்களும் பெருகும் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் சோடச லிங்கத்தை வழிபட்டால் தீராத நோய்களெல்லாம் தீரும். 16 பட்டைகள் கொண்ட இந்த சோடசலிங்கம் அகத்திய முனிவரால் ஆவாகனம் செய்யப்பட்டது. ஏறத்தாழ 3000 வருடங்களுக்கு மேல் பழமையான ஆலயம் இது. சிவன் மேற்கு திசை நோக்கி சில ஆலயங்களில்தான் அமர்ந்திருக்கிறார். சென்னை திருவான்மியூரில் உள்ள மருந்தீஸ்வரர், ஆந்திராவில் இருக்கும் காளகஸ்தி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பாபநாசம் மற்றும் திருக்காஞ்சியில் மட்டும்தான் மேற்கு திசையை நோக்கி இருக்கும். ராகுவும் கேதுவும் வழிபட்ட தலம் என்பது கூடுதல் சிறப்பு. அதனால் ராகு மற்றும் கேது தோஷம் நீங்கவும் பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருகிறார்கள். அமைவிடம் புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் வில்லியனூரிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருக்காஞ்சி. வில்லியனூரிலிருந்து ஷேர் ஆட்டோ வசதி உள்ளது. திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் கோவில் திறந்திருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு அதிசய ஆலயத்தில் மீண்டும் சந்திப்போம்.